Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காயிட்டுங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே 2 கரண்டி அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணுங்க. நல்லெண்ணெய் இங்கே சேர்த்து பின்னாடி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்லேயே அரைச்சது 2 டீஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டியும் எடுத்துட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நீங்கள் வதக்கி விட்டுணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து போல் கருவேப்பிலையும் 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடி நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் மறுபடியுமே நீங்கள் கரண்டி வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணுங்க. வெங்காயம் பதம் நல்லா கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் நீங்கள் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்ட பின்னாடி மறுபடியுமே கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே நீங்கள் 4 பழுத்த தக்காளி எடுத்து சின்ன சின்ன பீஸை நறுக்கி சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் கரண்டி வச்சுட்டு நல்லா நீங்கள் கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து விட்ட பின்னாடி இதுக்கு தேவையான மசாலா பொருள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருக்கு இல்லையா, அது 10 ரூபா பேக்கெட்டில் பாதி போல் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா பாதி பேக்கெட் மட்டும்தான் இருக்குது, பாதியுமே நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பில் நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கரண்டி வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணுங்க. அதனால் நீங்கள் 1 நிமிஷம் போல் எண்ணெய்க்குள்ளேயே வெங்காயம் தக்காளி வதங்கி விடுங்க. அப்போ தாங்க மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், 1 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மேலே ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த டைமில் மறுபடியுமே நீங்கள் கரண்டி வச்சுட்டு நல்லா நீங்கள் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்ட பின்னாடி ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி உரைச்சி புளி கரைசல் மட்டும் நம்ம சேர்த்துக்கணுங்க. புளி கரைசல் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி எந்தளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சொம்பலுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு திக்னஸாக வேணால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லை ஒரு மாதிரி தண்ணி வேணால் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா மீடியமாக வைக்க போகிறேன், அதனால 2 சொம்பலுக்கு மொத்தமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி நீங்கள் சேர்த்துட்டு பின்னாடி ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுணுங்க.
நல்லா கலக்கி விட்ட பின்னாடி உப்பு காரம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு இந்த கரண்டி நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. இது கொதி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பெரிய பெரிய கொதியாக கொதிச்சுட்டு இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி பாறை மீன் 1 கிலோ அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மீனும் நம்ம சேர்த்துக்கணுங்க. பாருங்க, நான் எல்லா மீனுமே நான் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சுட்டு இந்த மீன் கட்டில் லைட்டாக நீங்கள் கலக்கி விடணுங்க. அந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு உள்ளுக்குள்ளே படுற மாதிரி லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டுக்கணுங்க. லைட்டாக நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பாண்டில் நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. பிளேட்டு போட்டு 7 நிமிஷம் போல் மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் கொதிக்க வச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், 7 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நான் மூடியை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். 7 நிமிஷம் கழிச்சு நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணதை இன்னொரு நிமிஷம் போல் கொதிக்க விடணுங்க. இது கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் நீங்கள் ஆஃப் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நீங்கள் அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்றத விட மறுநாள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனுமே நல்லா டேஸ்ட்டுமே இருக்குங்க. இப்போ நமக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் பார்த்தா மீன் குழம்பு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒரு லைட்டாக கரண்டி வச்சுட்டு லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டுக்கோங்க. அரை மணி நேரம் கழிச்சு நான் பார்த்தேன்னா ஒரு கப்புக்குள்ள நான் ஊற்றி வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள் குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மீன் கரெக்டாக வெந்திருக்கு, மீன் உடஞ்சுமே போகலை. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.